கண்காணிக்க யாரும் இல்லை என்கிற சுதந்திரம், ஒரு தைரியம் எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதெல்லாம் பாவியாகிறான். அதற்கு தான் கடவுள் நம்பிக்கை. ஒரு தாய் தகப்பனார் எவ்வளவு காலம் பாதுகாப்பாங்க, பராமரிப்பார்கள், கண்காணிப்பார்கள், சக்திக்குட்பட்டு. அதை மீறிடுச்சுன்னா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புற வரைக்கும் அவங்க பார்ப்பாங்க, அனுப்புன பிறகு வீடு திரும்புற வரைக்கும் யாரு? கல்யாணம் கட்டி கொடுக்குற வரைக்கும் பார்ப்பாங்க, கட்டி கொடுத்த பிறகு வாழணுமே, அப்ப யாரு? கணவன் இருப்பாரு, வெளிநாடு போயிட்டாருன்னா இப்ப யாரு இருக்கா இல்லையா? அப்போ ஒரு மனிதன் தனித்திருக்கிறான், உன்னை இப்பொழுது யார் கண்காணிப்பார்? ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, எந்த கேமராவும் இல்ல, இருக்கிற இடத்துல கொள்ளை நடக்கும், கொள்ளை நடக்கும், அபகரிப்பான், இருக்கிற ஆட்டையை போட்டு ஓடுவான். ஒரு 48 கேமரா வச்சு பாருங்க, ஏதாவது செய்வானா? ஒழுங்கா போவான், டிரஸ் கூட ஒழுங்கா போட்டு போவான். ஏன்? எங்க என்ன கேமரா வச்சிருக்கான்னு தெரியாது அவனுக்கு. ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறானா இல்லையா? ஆனால் இந்த கேமரா என்பது அவன் மூஞ்சியா, முதலாளி மூஞ்சியா, முதலாளியா இப்படி பார்த்துட்டு இருக்கிறான் இல்ல. இந்த கேமரால ரெக்கார்ட் ஆகிற விஷயத்துல முதலாளி பாப்பான்னு நமக்கு தெரியுமா? இப்ப பாக்குறானா அல்லது பாக்கலையா, இல்ல இது ஒரு டம்மி கேமராவா, இது ஒயர் இருக்குதா, கனெக்ட் இருக்கா, தெரியாது. என்னமோ ஒண்ணு இருக்கு, பயப்படுறானா இல்லையா? சின்ன சாதனத்துக்கு பயப்படுகிறவன் இந்த மனிதனுடைய எல்லா செயல்களையும் பதிவு செய்யக்கூடிய மலக்குமார்கள் இருக்கிறார்கள். இவன் எதை பேசினாலும் கண்காணிக்கக்கூடியவர்கள் நேர்மையான எழுத்தாளர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமிக்க எழுத்தாளர்கள் சொன்னதை சொன்ன மாதிரி எழுதுவார்கள், கூட குறை எழுத மாட்டார்கள். அவரை விலைக்கு வாங்க முடியாது. கிராமன் காத்திபின், நேர்மையான எழுத்தாளர்கள். இன்னைக்கு எழுதுறான் இல்லைங்க, ஒரு இடத்துக்கு இத்தனை சதுரடி இவருக்கு சொந்தம்னு எழுதுறவன் காசு வாங்கிட்டு கூட மாட எழுதிவிட்டு போறான்ல, இந்த வேலையை அவங்க செய்ய மாட்டார்கள். கண்ணியமானவர்கள். என்ன பேசுனா, எங்க பேசுனா, எப்படி பேசுனா, எதுக்கு பேசுனா எழுதுவார்கள். இவன் பேசியதெல்லாம் அங்கே எழுதப்பட்டு நாளை மறுமையிலே கொண்டு வந்து தரப்படும். அப்பொழுது அல்லாஹ் சொல்வான், இந்த புக்கு நீ என்னென்ன செஞ்ச, உன் அண்டவாள என்ன எல்லாம். அப்ப அவன் பார்த்து பதறுவான். மாலிஹாதல் கித்தாப், என்னடா இது, லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரா, சின்னது பெருசு ஒன்னை விடலையே, எல்லாம் கொண்டு வந்து கொட்டிருச்சே, என்னடா இப்படி யோசிப்பான் அவன். அப்படி ஒரு பதிவேடு இருக்கிறது. இதையும் தாண்டி இவனுடைய பெடரி நரம்புக்கு அருகாமையிலே ஒரு பாதுகாவலோடு இறைவன் இவனுடைய எல்லா செயல்களையும் பதிவு செய்து கொண்டிருக்கிறான். சின்ன ஒரு மெமரி சிப்பு மாதிரி அது ஒண்ணு இருக்குது.
அதெல்லாம நாளைக்கு மறுமையில இறைவன் முன்னால் நிற்கிற பொழுது ஏண்டா இதை தப்ப பண்ண என்று கேட்கிற பொழுது இன்றைக்கு எப்படி சமாளிப்பானோ, வரிஞ்சு கட்டி தர்க்கம் செய்வானோ, அப்படி சமாளிக்க முடியாம, தர்க்கம் செய்ய முடியாம, ஏமாத்த முடியாம, பித்தலாட்டம் பண்ண முடியாம, சரிகட்ட முடியாம அவன் வாய்க்கு பூட்டு போடப்பட்டு விடும். இவனுக்கு எது சாட்சி? யௌம துகல்லமு ஐதீஹிம், அவர்களுக்கு எதிராக கை பேசும், அவர்களுக்கு எதிராக கால் பேசும், எல்லாம் பேசும். என்ன சாட்சி வேணும்? இவன் செஞ்சதுக்கு ஏராளமான எவிடன்ஸை இறைவன் கொண்டு வந்து கொட்டுவான். நீ செய்ததுக்கு இந்த ரெக்கார்டு, இந்த புத்தகம், இந்த மலக்குமார்கள், இந்த உன் கை பேசுது, இவ்வளவு விசாரணை இருக்கிறதே என்று ஒருவன் நினைப்பானேயானால், அந்த கடவுளை பற்றிய ஒரு சிந்தனை அவனுக்கு இருக்குமானால் பாவத்துல போய் விழுவானா? எங்கேயாவது தளர்ந்து போவானா? இது போன்ற மானக்கேடான காரியத்துல தவறுவானா? ஏன் தவறான்? அப்படிப்பட்ட கடவுள் கொள்கையிலும் இந்த இளைஞர் சமுதாயம் இல்லை, தெளிவான நம்பிக்கையில் இல்லை. தன்னை படைத்தவன் ஒருவன், அவனுக்கு நிகர் யாரும் இல்லை என்கிற ஏகத்துவம் அவனிடத்தில் இல்லை. அவன் நம்மை கண்காணிக்கிறான் என்கிற அச்சம் இல்லை. அப்படி இருந்தால் இவன் சரியாயிருப்பான். அல்லாஹ் சொல்கிறான், ஃபமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி, அந்த இறைவன் முன்னால் நிற்பதை எவன் பயந்து, வ நஹன் நஃப்ஸ அனில் ஹவா,